செவ்வாய் தோஷம்னு ஒன்று இருக்கு. பொதுவாக நம்ம செவ்வாய் தோஷத்தை ஒரு ஜென்ம லக்னத்திற்கு ரெண்டுலேயோ நாலுலேயோ ஏழுலேயோ எட்டுலேயோ பன்னிரெண்டுலேயோ இருந்தால் அது செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் நம்ம ALP லக்னத்தில் என்ன சொல்கிறோன்னா, இன்னைக்கு உங்களுடைய ALP லக்னத்திற்கு இரண்டுலேயோ நாலுலேயோ ஏழுலேயோ எட்டுலேயோ பன்னெண்டுலேயோ செவ்வாய் இருந்தால் மட்டும் பார்த்துக்கோங்க. அதுவும் அந்த ALP லக்னம் செவ்வாயின் நட்சத்திரமாக போய் அந்த செவ்வாய் எட்டாம் இடத்துல இருந்தாலோ ரெண்டாம் இடத்துல இருந்தாலோ பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலோ அங்கே பிரச்சனைக்குரிய நிகழ்வாக அது ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம சொல்றது உண்டுங்க. திருமணத்தில் செவ்வாயினுடைய வேலை என்னன்னா, ஒருத்தருடைய உணர்வுபூர்வமான நிகழ்வுகளுக்கு அந்த செவ்வாய் தான் காரணமாக அமைகிறார். அப்படிப்பட்ட செவ்வாய் ஒரு ஜாதகத்தில், அதுவும் பெண் ஜாதகத்தில் அந்த செவ்வாய் நல்ல நிலையில் இல்லை என்றால் அவங்க வாழ்க்கையில ஒரு கேள்விக்குறி அப்படிங்கிறது அங்கே வந்துடும். சரி, இதையே களத்திர தோஷம்னு ஒன்று உண்டு. இது ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனை வச்சு பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு. எப்படி பெண் ஜாதகத்தில் செவ்வாயை வச்சு ஒரு பார்க்குறாங்களோ அதே மாதிரி ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனை வைத்து பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அவங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் அவங்க ஜாதகத்தில் ரெண்டுல இருந்தாலோ எட்டுல இருந்தாலோ ஆறுல இருந்தாலோ பன்னெண்டுல இருந்தாலோ அவங்களோட அயன சயன போகம் குறையும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அப்போ அந்த சுக்கிரனுடைய நிலையை வச்சு தான் ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் மனைவி நல்ல பெண்ணாக அமையுமா, மனைவியினுடைய நிலை எப்படி இருக்கும், மனைவியினுடைய தன்மைகள் எப்படி இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஏஎல்பியில் என்ன சொல்கிறோம், இந்த தனிப்பட்ட கிரகம் மட்டும் உங்களுடைய மனைவியின் குணத்தை சொல்லாது, உங்களுடைய ஏழாம் பாவக அதிபதி யாரோ அவங்க தான் அந்த நிகழ்வுகளை எடுத்து சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு நிலை.